கரூரில் பார்த்தீங்களேன்னு சொன்னால் கரூரில் 41 பேர் இறந்து போனாங்க. தவெக கட்சி தலைவர் வருகிறார். தவெக கட்சி தலைவர் வருகிறது பிரச்சாரம் பண்ணும்போது அவர் மைக் எடுத்து 10% கமிஷன், 10 ரூபா கமிஷன் ஒரு டான்ஸ் ஆடுறார். உடனே கரண்ட் கட்டாது, அவர் மீது செருப்பு போடுறாங்க. அங்கே நடக்கிற தள்ளுமுள்ள 41 பேர் இறந்து போறார். அரை மணி நேரத்தில் உடனடியாக முதலமைச்சர் கரூருக்கு வருகிறார். யாரை காப்பாற்றுவதற்காக? கரூரில் உள்ள முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக உடனடியாக வருகிறார். இரவோடு இரவாக 41 பேருக்கும் அங்கு வந்து 41 பேருக்கும் அங்கு வந்து உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறார். உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அங்கிருந்து இரவோடு இரவாக எல்லா உடல்களையும் அங்கே விரைந்து அனுப்பப்படுகிறார்கள். இதற்கு என்ன அவசரம் வந்திருக்கிறது? 41 பேர் இறந்து போனால் முதலமைச்சர் உடனடியாக வருகிறார். ஆனால் 65 பேர் இறந்து போன கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுக்கு முதலமைச்சர் வரவே இல்லை. கேட்டால் அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. ஆனால் ரோடு ஆக்சிடென்ட் நடந்தால் இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம். ஆனால் சாராயம் குடிச்சிட்டு சேர்த்தாதான் இந்த ஊரில் 10 லட்ச ரூபா தரக்கூடிய முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கார் என்பதை நீங்கள் உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்.